அதே போன்று சாதிய பின்புலமோ பாரம்பரிய பின்புலமோ செல்வ வளமோ கல்வியில் மிகப்பெரிய பட்டங்களோ இல்லாமல் அடிநிலையிலே இருந்து உருவெடுத்து வந்தவர்தான் கலைஞர். எனவே ரெண்டு பேரையுமே நான் இந்த இனத்தினுடைய மகத்தான தமிழர்களாகத்தான் பார்க்கிறேன். ஒரு தமிழன் இன்னொரு தமிழனுக்கு எதிராக தமிழ்நாட்டு அரசியலில் களம் அமைக்கலாம். ஆனால் அகில இந்திய அரசியலில் ஒரு தமிழனை வீழ்த்துவதற்கு வடக்கே இருந்து அவர்கள் வியூகம் அமைக்கிற பொழுது இந்த தமிழனுக்கு ஆதரவாக அல்லவா இந்த தமிழன் இருந்திருக்க வேண்டும்? வடவர் நம்மவரும் அல்லர் நல்லவரும் அல்லர் என்பதுதானே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோஷம், இல்லையா? அப்படி என்றால் வடவர் நல்லவரும் அல்ல, நம்மவரும் அல்ல. அதற்கு அடுத்து நீங்கள் பார்த்தால் ஆரியர் திராவிடர்.